Happy birthday to you, happy birthday to you. மரமே, எனது பிறந்த நாள் வாழ்த்துக்கள். என்னடா இது, மரத்துக்கு பலூன் கட்டி பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்கிறேன்னு பார்த்தீங்களா? வேறு ஒன்றும் இல்லைங்க. இது எங்கள் அப்பா நான் சின்ன வயசில் வச்ச மரம். இப்போ பெருசாக வளர்ந்துருச்சு. கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி எட்டு வருஷம் ஆகிப்போச்சு. இருபத்தெட்டு வயசு இந்த மரத்துக்கு. அப்பா தவறிட்டார். நான் அப்பா அப்பா வந்து இந்த மரத்துக்கு ஒரு பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லிவிட்டு பலூன் கட்டி தொங்க விட்டுட்டு நான் போயிடுவேன் வீட்டுக்கு. இந்த மரத்தில் தான் நான் சின்ன வயசில் மரம் ஏறி கற்றுக்கிட்டேன். அந்த மரம் தான் அந்த மரம். பாருங்கள், நம்ம மரங்களை பாதுகாக்க வேண்டும். மரங்களை பாதுகாத்தா மழை வரும். மழை வந்தால் நாடு செழிக்கும். நாடு செழித்தா எல்லாருமே சந்தோஷமாக சாப்பிட்டுட்டு நல்லா இருப்பாங்க. இந்த மரத்துக்கு ஒரு வணக்கத்தை சொல்லிக்கிடுவோம்.